இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று நாம் நவகிரக சன்னதிக்கு சென்று செவ்வாய் பகவானுக்கு செந்நிற மாலைகளை சாற்றி வழிபட வேண்டும். அவ்வாறு செந்நிற மாலைகளை செந்நிற மலர்களை சாற்றி செவ்வாய் பகவானை வழிபட்டு செவ்வாய் பகவானுக்குடைய மூல மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அந்த மூல மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லி செவ்வாய் பகவானை வழிபட நாம் நமக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும். சொந்த வீடு மற்றும் சொந்த நிலம் ஆகிய அசையா சொத்துக்கள் செவ்வாய் பகவானின் அனுகிரகத்தால் நமக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். நேரடியான.